உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் டெல்லியில் பிரதமர் மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். பண மோசடி புகாரில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளிவந்த ஹேமந்த் சோரன் மீண்டும் முதல்வராக பதவியேற்றுள்ளார். டெல்லி சென்ற ஹேமந்த் சோரன் டெல்லியில் சோனியா காந்தி, கெஜ்ரிவால் மனைவி சுனிதாவை சந்தித்தார். தொடர்ச்சியாக மோடியை சந்தித்தார். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என கூறப்பட்டுள்ளது. நேபாளத்தின் பிரதமராக பதவியேற்றுள்ள KP Sharma ஒலிக்கு பிரதமர் மோடி எக்ஸ் தளம் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளிடையே நட்புறவை வலுப்படுத்தவும் பரஸ்பர ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும் நெருக்கமாக பணியாற்ற விரும்புவதாக தெரிவித்துள்ளார். நேபாள நாடாளுமன்றத்தில் ஜூலை 12 நடைபெற நம்பிக்கை வாக்கெடுப்பில் பிரதமர் பிரசண்டா தோல்வியடைந்ததை அடுத்து நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி ஐக்கிய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி தலைவர் KP Sharma ஒலி இன்று பிரதமராக பதவியேற்றார்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.